Salem மாவட்டம் சங்ககிரி சுங்கச்சாவடி அருகே ஈச்சர் லாரிக்கான தவணையை கேட்டு HDFC வங்கியிலிருந்து வருவதாக கூறி ஒரு கும்பல் லாரியை வழிமறித்து உரிமையாளரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது.
அண்ணா, நீங்க யாரு? முதல்ல சாவி எடுக்கிறதுக்கு வண்டி அதான் ஆன்ல இருக்கும்போது ரோட்ல சாவி எடுக்கிறதுக்கு நீங்க யாரு? ரவடி தான் பண்றானுங்க. ரவடி பண்ணி தான் கத்தி எடுத்து வெட்டுறானுங்க. அதான் கத்தி எடுத்து வெட்டிட்டாங்க பாத்துக்க.
கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ஆதி நாராயணன். ஆதி, வணக்கம், விவரம்.
வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அரசநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த லாரி டிரைவர் செந்தில்குமார் அவரது மனைவி காந்திமதி மற்றும் மகனுடன் அவரது ஈச்சர் லாரியில் ஆத்தூரிலிருந்து கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு சென்றுள்ளனர். HDFC வங்கியில் ஈச்சர் வாகனத்திற்கு வாங்கிய கடன் தவணை தொகையை கடந்த 5 மாதங்களாக செலுத்தவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் செந்தில்குமார் தனது மனைவி மகனுடன் ஆத்தூரிலிருந்து கோபிச்செட்டிப்பாளையம் நோக்கி சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸ் என்ற இடத்தில் சென்று கொண்டிருந்த போது சுமார் 20க்கும் மேற்பட்ட அடையாளம் தெரியாத நபர்கள் ஈச்சர் வாகனத்தை நிறுத்தி செந்தில்குமாரை கீழே இறங்கும்படி கூறியுள்ளனர். அப்போது நீங்கள் யார் என்று செந்தில்குமார் கேட்டபொழுது நாங்கள் HDFC வங்கியில் இருந்து வருகிறோம் என்றும் வாகனத்தின் தவணை தொகையை செலுத்தாததால் வாகனத்தை விட்டு செல்லும்படியும் மிரட்டியுள்ளனர். அதனையடுத்து செந்தில்குமார் தனது மனைவி மகனுடன் வாகனத்தை விட்டு கீழே இறங்காமல் அவர் தொடர்ந்து ஈச்சர் வாகனத்தில் சங்ககிரியை நோக்கி வந்து கொண்டிருந்துள்ளார். வைகுந்தம் சுங்கச்சாவடியில் 20க்கும் மேற்பட்டோர் ஈச்சர் வாகனத்தை சுற்றி வளைத்து செந்தில்குமாரை மிரட்டியுள்ளனர். உடனே செந்தில்குமார் காவல்துறை அவசர எண் 100க்கு தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்துள்ளார். தகவலின் பேரில் சங்ககிரி சப் இன்ஸ்பெக்டர் அருண்குமார் மற்றும் போலீசார் வைகுந்தம் சுங்கச்சாவடிக்கு வந்து விசாரணை மேற்கொண்டனர். இருப்பினும் அந்த கும்பல் செந்தில்குமாரை விட்டு செல்லாமல் வாக்குவாதத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தனர். அதனையடுத்து செந்தில்குமார் தனது மனைவி குழந்தையுடன் சங்ககிரி காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளித்ததைத் தொடர்ந்து சங்ககிரி போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ஆதி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.